Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எஸ், என்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிவ்யூ போட முடியல. ஸோ இனிமேல் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ரா ரிவ்யூ மட்டும் வராது. ஏன்னா நான் அந்த டைமில் காலேஜில் இருக்கிறதுனால போட முடியாது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராவில் நடந்த ஒரு சிறப்பான சம்பவத்தை பற்றியும் சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட்டை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜ்மெண்ட் டேயோட ஸ்டோரி தான். எஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக ரிட்டர்ன் ஆகிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு ரால நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. சிஎம் பங்க் விசிஸ் செத்ராலன்ஸுக்கான அந்த ஒரு ஃபேஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே மறக்கிற மாரி பண்ண ஒரு விஷயம் தான் ரியா ரிப்ளேயோட return and judgment day story line தான். ஸோ இவங்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதாவது இனி ஜட்ஜ்மெண்ட் டேயோட பிளான் என்ன அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதாவது நம்மளுக்கு தெரியும், லீவ் மார்க்கன் இந்த ரியா ரிப்ளே போனதுக்கு அப்புறமா நம்ம சில அப்டேட்ஸ் எல்லாம் நிறையா நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியும். நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, ஸோ ரியா ரிப்ளேட் எல்லாமே லீவ் மார்க்கன்னு எடுத்துருவாங்க. உதாரணமாக அவங்க பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பாக எடுத்தாச்சு. ஸோ டாமினிக் மஸ்டீரியோ கைவசம் போட்டாங்க. இன்னைக்கு ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் அவருக்கு கண்ட்ரோல் போயிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கர்லிட்டோ, ஜேடி மெக்டோனா, ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபின் பாலர்லாம் அதிகம் அவங்க கூட ஒரு ரிலேஷனில் இருக்க மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்க. டேமியன் மட்டும் தான் நம்ம ஃபின் ரியா ரிப்ளேக்கு ஒரு இதாக இருந்த மாதிரி காமிச்சிருந்து. நம்ம என்னதான் சொல்லியிருந்தேன், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மணி இன் த பேங்குக்கு அப்புறம் ஏதோ ஒரு ரா செக்மெண்ட்டில் தான் ரியா ரிப்ளே ஷாக்கிங்காக வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதேமாரி இன்னைக்கு வந்திருந்தாங்க. ஸோ ஆனாலும் ரியா ரிப்ளே போனதுக்கு அப்புறமா இந்த ஜட்ஜ்மெண்ட் டேயில் இருக்கிற யாருமே லீவ் மார்க்கன்னு பக்கம் போகலை. ஸோ அது சில விஷயங்கள் போகிறது மாதிரி தான் இருக்குது. பட் பார்த்திங்கன்னா அவங்க போகலை. ஸோ இதுக்கு மேலே என்ன மாதிரி நம்ம ஸ்டோரியை பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேபி பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ஸ்லாம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா லீவ் மார்க்கன்னு அவங்க இவங்கள டார்கெட் பண்ணி தான் வர போகிறாங்க. ஸோ அவங்ககிட்ட இருந்து சேவ் பண்ணி நம்ம ரியா ரிப்ளேக்கும் லீவ் மார்க்கன்னு எப்படியோ பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்க போகுது. மேபி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது என்னோட கருத்து தான். ஸோ மற்றபடி ஏதோ ரூமர் ஒன்றுமே அப்டேட்லாம் வரல. ஸோ நான் நினைக்கிறேன் இந்த சம்மர் ஸ்லாம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போக போகுது. ஸோ சம்மர் ஸ்லாம் அன்னைக்கு தான் ஏதோ ஒரு பிட்ரேல் நடக்க போகுது. நம்ம லீ ரியா ரிப்ளேயே பார்த்தீங்கன்னா டாமினிக்கு பார்த்தீங்கன்னா தோக்க வைக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா லிவ் மார்கன் பக்கம் வரலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உறுதி கிடையாது. அதனால யாரும் இதை நம்பாதீங்க. மேபி இப்படி நடக்கலாம். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பழைய பேப்பரியானா பேட் பிளட் பேப்பரியா பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ட்ரேட்மார்க் சமீபத்தில் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது அஃபிஷியலான பேப்பரிவாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வருஷம் அக்டோபர், அதாவது சனிக்கிழமை அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம பேட் பிளட் பேப்பரியோ டபிள்யூ டபிள்யூ நடத்த போகிறாங்க. இது அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஸோ இந்த பேப்பரி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ப்ரூட்டலாக இருக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம மணி த பேங்க் பேப்பரில் பார்த்தீங்கன்னா அந்த டாங்கா லோவை பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா டாமா டோங்காவை பார்த்தீங்கன்னா ஒரு பவர் பாம்போட தூக்குவார். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு லோ ப்ளோ அடிச்சிருப்பாரு. ஸோ அதுக்கான பார்த்தீங்கன்னா இப்போ ஜூம் பண்ணி ஒரு வீடியோ பேக்கேஜ் தெரிய வந்திருக்கு. டாங்கா லோ லோ ப்ளோ போகிற நேரம் டேரெக்டாக மண்டையிலே, அதாவது டாங்கா டோங்காவோட மண்டையிலே குத்திருக்கு. ஸோ டேரெக்டாகவே அந்த வீடியோவில் டேரெக்டாக ரொம்பவும் இருத்தியாக பார்த்தீங்கன்னா குத்திருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பல் தான். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா சில ஸ்டோரி லைன்ஸை எதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாமினேட்டாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ மூவ் பண்ண போகிறாங்க, எந்த ஸ்டோரி லைன்லாம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு நம்ம தவறாமல் பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் விசஸ் சிஎம் பங்குக்கான மேட்சை பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபியூடு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு மாதம் இருக்குது. ஸோ அதனால் டபிள்யூ டபிள்யூ இந்த ஒரு ஸ்டோரியை இன்னும் கொஞ்சம் வளர்த்து வேறு லெவலில் கொண்டு போவாங்க. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ சிகோவா விசஸ் கோடி ரோட்ஸ்க்கான அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப் சம்மர் ஸ்லாம்லாம் நடக்கும். ஸோ அதுக்கான ஸ்டோரியும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டெவலப் பண்ண போகிறாங்க. என்ன ப்ரோ சொல்கிற அப்படின்னா, எஸ், நம்ம அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியனை பார்த்தீங்கன்னா மணி த பேங்கில் சோலோ பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிட்டாரு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிவெஞ்ச் எடுக்கிறது நம்ம கோடி ஏதாவது பண்ணலாம். ஸோ இதன் மூலிமா ஸ்டோரி சம்மர் ஸ்லாம்லாம் நடக்கும். ஸோ அடுத்தது வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான ஸ்டோரி லைன். எஸ், குந்தருக்கும் நம்ம டேமியனுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரியை மூவ் பண்ணலாம். ஸோ அடிஷ்னலாக ஸோ இதெல்லாம் சேரக்கூடாது நம்ம செத்ராலன்ஸு. ஸோ செத்ராலன்ஸு கண்டிப்பாக நம்ம டேமியன் ஒரு வாய்ப்பு தருவேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் அது சம்மர் ஸ்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு மேக்ஸிமம் இல்லை. ஸோ இந்த ஸ்டோரி மேக்ஸிமம் இருக்குது. ஸோ அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் லாஸ்ட்டில் இருக்கிறது நம்ம லோகன் பால் விசஸ் நம்ம எல்ஐ நைட்டுக்கான அந்த ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்சும் சம்மர் ஸ்லாமாக மேக்ஸிமம் இருக்கும். ஸோ இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கொஞ்சம் அப்படி இழுத்துடுச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா இன்னும் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட், அதாவது ரியா ரிப்ளே விசஸ் லிவ் மார்கானாக்கான மேட்ச் கூட சம்மர் ஸ்லாமில் நடக்கும். ஸோ இதுக்கான ஸ்டோரி லைனாக கொஞ்சம் பயங்கரமாக போய் மூவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ பிளட் லைனோட அந்த சிவில் வார் ஸ்டோரி லைன்லாம் மேக்ஸிமம் நிறைய ரிட்டர்ன் ஆவாங்க. ஸோ இதெல்லாம் மேக்ஸிமம் நடக்கும். ஸோ அடுத்தபடியே நம்ம கெவின் நேஷுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிறந்தீங்கன்னா பிறந்த நாள். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட் இந்த விஷஸை பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ அதுக்கடுத்த மாதிரி லீ லீ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இந்த ஒரு விஷயத்த பார்த்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிட்டேன். ஸோ அது என்ன அப்படின்னா, நம்ம இந்த ஆறு லெஜெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இவ் இதில் எத்தனை எல்லாருமே பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கரியரில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பீக்கு பார்த்தேன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு யாருன்னா நம்ம செத்ராலன்ஸ். செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கரியருக்குள்ளே வந்து பதினாலு வருஷம் ஆகுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக ப நம்ம மிஸ்ஸு பதினெட்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னா அவர் ரெஸ்லிங் கரியரில் இருக்கார். ஸோ அடுத்தா ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸும் பார்த்தீங்கன்னா பதினாலு வருஷமாக இருக்கிறாரு. ஜான்சினாவும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்கிறாரு. ராண்டி ஆர்டன் இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்கிறாரு. ஸோ இதில் ஒரு ஷாக்கிங்காக நான் ஆனது யாருன்னா நம்ம Dominik Mysterio. S, Dominik Mysterio wrestling கரியருக்கு வந்து பதினெட்டு வருஷம் ஆயிருக்கு. ஸோ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு செகண்டில் என்னடான்னு பார்த்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா நான் யோசிச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ எஸ், அது பார்த்தீங்கன்னா உண்மை தான். ஸோ யாருக்கெல்லாம் இந்த ஸ்டோரி லைன்ஸ் ஞாபகம் இருக்குன்னு தெரில. டூ தௌசண்ட் ஃபைவ் அந்த காலகட்டத்தில் ரே மிஸ்டீரியோக்கும் நம்மளுடைய அந்த எடி கிரேரோக்கும் பார்த்தீங்கன்னா சில ஸ்டோரி லைன்ஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல நடந்துச்சு. ஸோ அந்த ஸ்டோரி லைன் மேக்ஸிமமாக வச்சு யாரை வச்சு கொண்டு போயிருந்தேன்னா, ஸோ அந்த ஸ்டோரி லைனே பார்த்தீங்கன்னா டாமினிக் மெஸ்டீரியோ வச்சு தான் கொண்டு போயிருப்பாங்க எடி கிரேரோவுக்கும் ரே மிஸ்டீரியோ அந்த ஸ்டோரி லைனில். ஸோ அஃப்கோர்ஸ் அவர் இங்கே இங்கில பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைன் பண்ணி பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் ஆயிருக்கு. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு லெஜெண்டரியான ஒரு ரெஸ்லிங் கெரியரை வச்சுருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு பிரைட்டான ஃபியூச்சரும் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சின்ன பையனாக இருந்து தான் இப்போ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹீலாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ வந்துட்டு இருக்கிறாரு.